தமிழக அரசியலே வந்து முதல் முறையா இந்த மாதிரி ஒரு மாநாடு வந்து நடக்குது உலகத்திலேயே.
உலகத்திலேயே, உலக மனித இனத்திலேயே மாட்டுக்கிட்ட பேசுகிற மொதல் ஆளை பார்க்க போகிறோம். எத்த எவ்வளவோ நிற்கிறோம், மக்கள் எந்த அங்கீகாரமும் கொடுக்காம டெபாசிட் போய்கிட்டே இருக்குது. தேர்தல் ஆணையம் நம்மளை வந்து மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லி கூட நம்மளை யாரும் அங்கீகரிக்க மாட்டாங்கங்கிற வந்த வெறுப்பில் தன் கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இந்த மாதிரி கோமாளித்தனமான வேலையெல்லாம். வனாந்தர பகுதியில் ஏன் மாடு மேய்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னாக்கா, புலிகளும் யானைகளும் எல்லாம் அந்த இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கும். அடிப்படை வாத்தியாருக்கு தெரியல. அரசாங்கம் தடை விதிக்க பல விஷயங்களை வந்து இவர் இது பண்ணுறதுனால தான் மீடியா அட்ராக்ஷன் நமக்கு மேலே வருங்கிறதுக்காக, கவனத்தை திருப்புறதுக்காக இந்த மாதிரி வேடிக்கையான விஷயங்களை ஒரு காமெடி பீஸு நம்ம அந்த காலத்தில் சொன்னது சீரியஸான காமெடி பீஸாக மாறிட்டு. ஏன்னா இவருக்கு கூட்டங்கள் வர்றதில்லை. அந்த பத்து பேர் தான் பின்னாடி நின்றுட்டு ஒரு ஒரு ஜோ ஜோக் அடிப்பார், பாகாஹா பாகாஹான்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வந்த எரிச்சல் ஆத்திரம் தாங்க முடியல. சம்திங் ராங். மாட்டுக்கிட்ட பேசுகிறேன்னு போயிட்டார். ஒரு டாக்டருங்கிற முன்னாடி எனக்கு பல சந்தேகங்கள் வருது.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இவருக்கு இந்த மாநாடு எந்த அளவுக்கு ஒரு வெற்றி கொடுக்கும்?
மாடுக்கு வந்து ஓட்டு போடும். வாக்கு எந்திரத்தில் காட்டில் வச்சுக்கின்னா மாடுகள்லாம் வந்து ஓட்டு போடும். மூவாயிரம் மாடுகள் உலகத்தில் இருக்கிற அத்தனை மாடு வந்து ஓட்டு போடும். போகிற போக்கு பார்த்தாக்கா மா மாடுகளுக்கு ஓட்டுரிமையெல்லாம் கேட்டுக்கிட்டு போராட்டம் நடத்துகிற அளவுக்கு போயிட்டாலும் போயிடுவார். சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து தடுத்து நிறுத்துங்க.
மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்ற தலைப்புல வந்து நாம் தமிழர் கட்சி சார்பா ஆடு மாடுகளுக்கான மாநாடு வந்து சீமான் அவர்கள் மதுரையில வந்து நடத்திட்டு இருக்காரு. இந்த மாநாடை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன சார்?
நிஜமாகவே மாடுகளை வச்சு நடத்துகிறாரா?
ஆமா சார், மூவாயிரம் ஆடு மூவாயிரம் மாடுகளுக்கான இந்த மாநாடு.
அப்போ மாட்டு சந்தை நடத்துகிறார். காங்கேயத்தில் நடக்கும், எங்கள் சேலத்தில் நடக்கும் மாட்டு சந்தை. அங்கே தான் ஆயிரக்கணக்கான மாடுகள் வரும். அந்த மாதிரி சந்தை ஒன்று நடத்துகிறாரோ என்னவோ தெரில. அவர் மாட்டு மொழி அவருக்கு தெரிஞ்சிருக்குது, பேசுகிறாருன்னு தெரியுது. ஆனால் அவர் அரசியல் கட்சிகளை கிண்டல் பண்ணுறாரு. ஏன்னா இவருக்கு கூட்டங்கள் வர்றதில்லை. அந்த பத்து பேர் தான் பின்னாடி நின்றுட்டு ஒரு ஒரு ஜோ ஜோக் அடிப்பார், பாகாஹா பாகாஹான்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. டெபாசிட் வாங்கவே இல்லை. வந்த எரிச்சல் ஆத்திரம் தாங்க முடியல. உங்களுக்கு வர்றவெல்லாம் மாடுக தான்டா அப்படின்னு காட்டுறதுக்காக அரசியல் கட்சிகளை கிண்டல் பண்ணி அவர் நடத்துகிறாருன்னு நானாக வந்து அவருக்கு இது பண்ணிகிட்ருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவங்க குடும்பம் தான் அதை பார்த்துக்கணும். கொஞ்சம் கவனிங்க, சம்திங் ராங். மாட்டுக்கிட்ட பேசுகிறேன்னு போயிட்டார், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாருங்க. சரியாக தெரியல. ஒரு டாக்டருங்கிற முன்னாடி எனக்கு பல சந்தேகங்கள் வருது. அதுக்கு மேலே நான் பேச விரும்பலை. ஆயிரம் இருந்தாலும் அவருடைய மனைவி வந்து காளிமுத்துன்ற ஒரு பெரிய திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒரு தலைவருடைய மக அவங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவருங்கிற முறையில் எனக்கு ஒரு மரியாதை அந்த அவர் மேலே உண்டு. அதனால் நான் அந்த குடும்பத்தை அந்த அந்த அவருடைய மனைவிக்கு நான் சொல்கிறேன், கொஞ்சம் தயவு செய்து ஒரு நல்ல மருத்துவரை அவரை காட்டுங்க.
மிக மோசமாக போகிறதுக்கு முன்னாடி தடுக்கலாம், சரி பண்ணலாம். ஒரு வைத்தியராக சொல்கிறேன், சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்தீங்கன்னா அவரை சரி பண்ணிடலாம். விரக்தியில் வந்திருக்கிற வெ வெறுப்பில் வந்திருக்கிற இது எத்த எவ்வளவோ நிற்கிறோம், மக்கள் எந்த அங்கீகாரமும் கொடுக்காம டெபாசிட் போய்கிட்டே இருக்குது. தேர்தல் ஆணையம் நம்மளை வந்து மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லி கூட நம்மளை யாரும் அங்கீகரிக்க மாட்டாங்கங்கிற வந்த வெறுப்பில் மாடு எங்கிட்ட பேசுகிறீங்கடா நீங்கள்லாம், உங்கள் தொண்டர்கள்லாம் மாடுகள்னு சொல்லி மற்ற கட்சியை கிண்டல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு தன்னை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அவரை தயவுசெய்து பாருங்கள். ஒரு நாள் ஏதோ ஒரு படமாக ரெண்டு படமாக டைரக்ட் பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சி வச்சு தெரிஞ்சோ தெரியாமலோ பிரபாகரனுக்கு ஒரு நல்ல விளம்பரம் கொடுத்தார். அதை வச்சு அவர் பொழைச்சாருங்கிறதெல்லாம் வேறு கதை. இருந்தாலும் பிரபாகரனுக்கு ஒரு விளம்பரம் கொடுத்தாரு, அதெல்லாம் இருக்குது. அந்த வகையில் அவர் மேலே எனக்கு ஒரு அபிமானம் உண்டு. அதனால் அவர் கொஞ்சம் தயவு செய்து ஒரு நல்ல மருத்துவரிடம் காட்டி உடனடியாக ஏதாவது செய்யும்படி கேட்டுக்கொள்ளுங்க. இது என்னுடைய ஆலோசனை.
ஏன்னா ஒவ்வொரு தலைவர்களும் வந்து ஒவ்வொரு டைரக்ஷன்ல போறாரு. எடப்பாடி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற ஒரு அணியில வந்து அவர் ஒரு சைடு போயிட்டு இருக்காரு. அதுமாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு தலைப்புல சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அடுத்த மாதத்திலிருந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போறதாகவும் சொல்லப்படுது. பாஜக தரப்பிலிருந்து முருகனுக்கான ஒரு மாநாடு நடத்தி முடிச்சாச்சு. அடுத்து வந்து ஹனுமானுக்கான மாநாடு நடத்த போறதாகவும் ஒரு செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அப்போ இவர் வந்து எந்த டைரக்ஷன் நோக்கி சீமான் அவர்கள் போயிட்டு இருக்காரு?
அதைத்தான் நான் சொன்ன, மற்ற அரசியல் கட்சிகள்லாம் கிண்டல் பண்ணுறாரு. இந்த மாதிரி நீங்கள் நடத்துறதெல்லாம் மாட்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி தாண்டா, நான் நேராகவே மாட்டுக்கிட்ட பேசப்படுறேன். உன் கூட்டத்துக்கு வர்ற தொண்டர்களை தொண்டர்களெல்லாம் மாடுகளுங்கிறார். உன் உனக்கு கூடுற கூட்டமெல்லாம் மாடுங்க தான், அதுக்கு பதிலாக நான் மாட்டுக்கிட்டே பேசுகிறேங்கிறார். கிண்டல் பண்ணுறாரு அந்த கட்சிகளை. ரொம்ப இதாக ஒரு, அதாவது சர்க்காஸ்டிக், ஒரு ஒரு எள்ளல், ஒரு ஏகத்தாளம். உனக்கு தொண்டர்கள் பேரில் வர்றவன் மாடு தான், அவன் காசை வாங்கிட்டு வர்றான் அவனு அந்த இந்த மாடு கூடுறதுக்கும் அவன் உனக்கு வர்ற தொண்டருக்கும் வித்தியாசம் கிடையாதுங்கிறார். அதுக்கு தான் இந்த மாநாட்டை நடத்தி கிண்டல் பண்ணுறார். எல்லா அரசியல் கட்சியும் கிண்டல் பண்ணுறார். இதில் தெரிஞ்சோ தெரியாமலே மாட்டை கொண்டு வந்தது மூலம் பாஜகவையும் அதே தான் அங்கே சொல்கிறார். பாஜக கிட்ட இருக்கவங்களாம் மாடுங்கிறார். அதையும் சேர்த்து சொல்கிறார். அவங்க தலைவர் தான் பார்த்துக்கணும்.
சார், அதே மாதிரி வந்து வனப்பகுதியிலே ஒட்டியுள்ள மேய்ச்சல் நிலங்களுக்கு வந்து ஆடு மாடுகள் வந்து மேய்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு தடையை தான் வந்து தமிழக அரசு வந்து விதிச்சிருக்கு. இந்த தடையை எதிர்த்து தான் வந்து சீமான் அவர்கள் இந்த ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடை வந்து நடத்திட்டு இருக்காரு. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இவருக்கு இந்த மாநாடு எந்த அளவுக்கு ஒரு வெற்றி கொடுக்கும்?
மாடுக்கு வந்து ஓட்டு போடுவோம். வாக்கு எந்திரத்தில் காட்டில் வச்சுக்கின்னா மாடுகள்லாம் வந்து ஓட்டு போடும். ஆக மனிதர்கள் ஓட்டு தேவையில்லை அவருக்கு. மூவாயிரம் மாடுகள் உலகத்தில் இருக்கிற அத்தனை மாடு வந்து ஓட்டு போடும். சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்கு மாடுகள் தயாராகி விட்டன. பிரமாதமாக ஓட்டு. ஆனால் மாடுகளுக்கு ஓட்டு உரிமை உண்டாங்கிறத கேட்கணும். அடுத்து அது போவார். மாடுகளுக்கு ஓட்டு உரிமை கேட்டு அடுத்த மாநாட்டை நடத்துவார். பார்ப்போம் பார்க்கலாம்.
காடு வனாந்தர பகுதியில் ஏன் பா மா மாடு மேய்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னாக்கா, புலிகளும் யானைகளும் எல்லாம் அந்த இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கும். இதுக்கு போச்சுன்னா அடிச்சு திருப்பிட்டு போயிடும். அடிப்படை வாத்தியாருக்கு தெரியல, தலைவருக்கு தெரியல, அதுவே தெரியல. என்ன பண்ணுறது? சரி, அதான் இந்த அளவுக்கு கண்டு போய் கிடக்குது, இதை எப்படி நம்ம சரிப்படுத்த முடியும்? கொஞ்சமாக கண்டு இருந்தால் சரி பண்ணலாம். அவங்க குடும்பத்துக்கு நம்ம கொடுக்க விடுக்கிற வேண்டுகோள், ஒரு ஒரு க கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஒரு பாவம், அவர் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காட்டு. போகிற போக்கு பார்த்தாக்கா மா மாடுகளுக்கு ஓட்டுரிமையெல்லாம் கேட்டுக்கிட்டு போராட்டம் நடத்துகிற அளவுக்கு போயிட்டாலும் போயிடுவார். சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து தடுத்து நிறுத்துங்க, காப்பாற்றுங்க அவரை.
இன்னைக்கு வந்து ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடை வந்து நடத்துறாரு. இதுக்கு முன்னாடி வந்து கல் இருக்கிறதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டங்களும் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி அரசாங்கம் தடையை மீறிய விஷயங்கள் வந்து இவர் பண்றாரு சார்.
தன்னை கவனிக்கிறதுக்கு தான் வழின்னு நினச்சிட்டு பண்ணிகிட்டு இருக்காரு. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்காரு. புத்தி பேதலிச்சு போச்சு. நான் தான் சொல்கிறேன், அரசாங்கம் தடை விதிக்க பல விஷயங்களை வந்து இவர் இது பண்ணுறதுனால தான் மீடியா அட்ராக்ஷன் நமக்கு மேலே வருங்கிறதுக்காக, கவனத்தை திருப்புறதுக்காக இந்த மாதிரி வேடிக்கையான விஷயங்களை ஒரு காமெடி பீஸு நம்ம அந்த காலத்தில் சொன்னது சீரியஸான காமெடி பீஸாக மாறிட்டார். சீரியஸான காமெடி பீஸாக மாறிட்டார். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. காப்பாற்றுங்க அவரை, அவ்வளோதான் சொல்லணும்.
இந்த நிகழ்ச்சியில வந்து வர சொல்லி சீமான் அவர்கள் வந்து ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தாரு. அந்த வீடியோல ஒரு திருக்குறளும் வந்து அவர் சொல்லியிருப்பாரு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படின்னு ஒரு திருக்குறளும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து மாடுகளை வந்து காப்பாற்றுறோம், மாடுகள் தான் நம்மளுடைய செல்வம் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா திருவள்ளுவர் வந்து கல்வி தான் வந்து தலையாய செல்வம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாநாட்டுக்கு இந்த திருக்குறளை எதுக்கு அவர் ஒப்பிட்டு பேசணும் சார்? என்ன அர்த்தம்?
மாடுங்கிறது ஒரு செல்வமாக கருதப்பட்டது. அன்னைக்கு இருந்த கலாச்சாரமே மாட்டினுடைய அடிப்படையில் தான் இருந்தது. அதனால தான் ஹரப்பா மொகஞ்சதாரோ அந்த சிந்துவெளி நாகரிகம் ஆரியர்களது அல்ல அப்படிங்கிறதுக்கு காரணமே அங்கே கிடைச்ச முத்திரைகள் எல்லாம் மாட்டு மா அலங்கரிக்கப்பட்ட மாட்டு மாடுகள் இருந்த சின்னங்கள் கிடைச்சது. ஏன்னா ஆரியர்கள் வந்து மாடு திங்கிறவங்க. அதான் இன்றைக்கி இருக்கிற மூணு பர்சன்ட்டுக்காரர்களும் அந்த காலத்தில் மாடு தின்னவங்க. மாட்டை அடித்து யாக கூட்டத்தில் போட்டாங்க, அதை ஆவிர்ப்பாகம்னு சொல்லிட்டு அதை மாடு தின்னவங்க தான் இன்றைக்கி இருக்கிற இது. இப்போ மூணு பர்சன்ட் பார்ப்பனர்ன்றாங்க, இவங்க ஒரிஜினலாக மாடு திங்கிறவங்க. சமணம் வந்து மாட்டை வந்து தெய்வமாக நினச்சது. அதனால தான் வந்து வள்ளுவரை வந்து ச அவரை திருவள்ளுவர் நாயனார்னு பண்ண பார்த்தானுங்க. இந்த ஒரு குறளில் தான் அது வந்து அவர் வந்து சமணர் இருக்கிறது வந்து ப்ரூவ் ஆச்சு. சமண அந்த மாட்டை கும்பிடுறவங்க வந்து மாட்டை கும்பிட்டாலே மூணு பர்சன்ட் கிடையாது. ஏன்னா ஆதி காலத்துலேருந்து மாடு தின்னவங்க அவங்க தான். மாடு திங்காதவன் தான் ஆரியன் அல்லாதவன். ஆரிய வந்தேரிகள் சாப்பிட்டது மாடு.
அவங்களுக்கு சாப்பாடு அதுதான், எல்லாமே அதுதான். அதனால தான் அந்த அந்த க அந்த சிந்துவெளி நாகரிகத்தை வந்து ஆரியர்களுக்கு சம்பந்தம் இல்லாதது இந்த திராவிட நாகரிகம் சொன்னதுக்கு காரணம், திராவிடர்களாக இருந்தவர்கள் வந்து சமண மதத்தை க இது பண்ணுவாங்க. சங்க இலக்கியங்கள் பூரா சமண பௌத்த இலக்கியங்கள். இதை வந்து இந்த ஒரு குறளை எடுத்துகிட்டு இருக்காரு. மாட்டை பற்றி எவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. கண்ணகி இது பண்ணும்போது மதுரையை எரிக்கும் போது மாட்டையெல்லாம் கொல்லக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணுறான். அது அவருக்கு தெரியாது, அவ்வளோதான். அவருக்கு படித்ததில்லை, அவருக்கு தெரியாது. சிலப்பதிகாரமாக தெரியுமான்னா தெரியாது. இதெல்லாம் இருக்குது. அதனால தான் அந்த சமண பௌத்த இலக்கியம் ஏழாம் நூற்றாண்டுல தானே இந்த த தென்னகத்துக்கே ம சனாதன மதம் வருது. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கு பிறகு பார்த்தாக்கா மாட்டை எல்லாரும் கும்பிட்றாங்கன்னு அப்புறம் தான் இவனுக்கு வந்து மூணு பர்சன்ட்டுக்காரன் வந்து மாட்டை காப்பாற்றுறேன்னு சொல்லி கதையை மாற்றிக்கிட்டான். இன்றைக்கி அவன் வந்து நின்றுக்கிட்டான் மாட்டை காப்பாற்றுறேன்னு. வேலைக்கு ஆகலைன்னா எதை வேணாலும் கை விட்டுருவாங்க. ஒரு சின்ன உதாரணம் என்ன சொன்னாக்கா, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தாய்மொழி வந்து குஜராத்தி. அவங்க என்னைக்காவது குஜராத்தியில் பேசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரயோஜனம் இல்லை, தூக்கி போட்டாச்சு. ஹிந்தியில் பேசுனால தான் பொழப்பு நடக்கும். தாய்மொழியை தூக்கி போட்டாங்க. பொண்டாட்டியை உபயோகம் இல்லைன்னா பொண்டாட்டியை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த அது மாதிரி வந்திருக்காரு இப்போ அவர். அதனால் இந்த ப இந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க வந்து மாட்டை வந்து இனிமேல் இருந்தாக்கா இங்கே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி மாட்டை தூ கொல்றதை கை விட்டாங்க. புத்த மதம் ஆரம்பித்தது வந்து யாகம் வளர்த்தினா தீர்த்து விடுவேன்னு சொல்லி தான் புத்தர் வந்து மா மதத்தை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் அந்த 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 கடுமையான இதை எதிர்ப்பு வந்ததுனால தான் இவனுக்கு வந்து மாடு கொல்றதை விட்டுட்டு இவனுக்கு வந்து மாட்டை பாதுகாக்கிறங்கிற அளவுக்கு போனாங்க. எப்படி மோடி குஜராத்தியை கை விட்டுட்டு ஹிந்திக்கு போனாரோ அந்த மாதிரி மாட்டை கும்பிட்டா தான் வழி இருக்கணும்னு மாட்டை கும்பிட ஆரம்பித்தாங்க. அதனால் அதனால தான் வள்ளுவர் வந்து அதை எழுதினார். அன்னைக்கு வந்து மாடுங்கிறது வந்து செல்வத்தை குறிக்கின்ற பெயர். என்னன்னா அன்னைக்கு இருந்த மாட்டு கலாச்சாரம் வந்து இருபதாம் நூற்றாண்டு வர்ற வரையிலும் நம்முடைய கலாச்சாரமே மாட்டினுடைய அடிப்படையில் தான் இருந்தது. ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மாடு இருக்கும், அதுதான் விவசாயத்துக்கு பயன்படும், ஏறு உழுவுறதுக்காக தான் பயன்படும், பால் கொடுக்கறதுக்காக தான் பயன்படும். அதனால் அங்கே இருந்தவன் என்னன்னாக்கா கொம்பு சீவறதுக்கு ஒருத்தன் இருப்பான், லாடம் அடிக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான், மூக்கணாங்கயிறு போடுறதுக்கு ஒருத்தன் இருப்பான், அப்புறம் வந்து இது பால் கறக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பாங்க, மாட்டு வைத்தியம் ஒருத்தன் இருப்பான், மாட்டு வண்டி செய்கிறதுக்கு அந்த நுகத்தடி செய்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான், அந்த வண்டி பூராத்தையும் செய்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான், சக்கரம் செய்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான், கடையாணி செய்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான். இப்படி மாட்டை அடிப்படையாக வச்சு தான் அன்றைக்கி இருந்த கலாச்சாரம். டிராக்டர் வந்தது, மாடு போச்சு, கதை முடிஞ்சது. இன்றைக்கி மாடு இல்லை. அதனால தான் அன்றைக்கி வந்து ஒரு மாடு வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு செல்வத்துக்கு சமம். இத்தனை வேலைகளுக்கு ஊருக்கு போகணுமா மாட்டு வண்டியில் போகணும், விவசாயத்துக்கு வேணுமா மாட்டு வண்டியில் போகணும், உரம் வேணுமா மாட்டு சாணி, பால் வேணுமா மாடு, அப்படி மாட்டை அடிப்படையாக வச்சுருந்த கலாச்சாரம் நம்மளுக்கு. இயந்திரங்கள் வந்ததுக்கு பிறகு மாட்டினுடைய தேவைகள் போயிடுச்சு. பாலை தவிர வேறு எதுவுமே அதுக்கிட்ட இல்லை. இன்றைக்கி மாட்டை வச்சுட்டு உழுவுறோன்னு நம்ம பார்க்கறது இல்லை. ஓ மினியேச்சர் மினியேச்சர் டிராக்டர் வந்துருச்சு, அதை வச்சுட்டு அப்படியே ஓட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த கலாச்சாரம் போயிடுச்சு. இன்றைக்கி மாட்டு டாக்டர் இல்லை, நுகத்தடி இல்லை.
அதனால தான் அந்த காலத்தில் மாடு ஒன்று வச்சுருந்தாங்க. எவ்வளோ மாடு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய பணக்காரன்னு அர்த்தம். அதுக்கு ஈக்குவலான இது வந்து படிப்புடான்னார் வள்ளுவர். அதை புரிஞ்சிக்க தெரியாத ஒரு ஞான சூன்யத்துக்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணுறது?
இவர் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகளும் வந்து எழுப்பப்படுது. எல்லாருமே வந்து ஆடு மாடுகள் மேய்க்கணும், அப்படி பார்த்தா சொசைட்டியை வந்து பின்னோக்கி கொண்டு போகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் எழுப்புறாங்க சார்.
நான் தான் சொல்கிறேனேம்மா, அவரை மனநல மருத்துவர்கிட்ட கொண்டு போய் விடுங்கன்னு நான் தான் சொல்கிறேனே. அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாக்கா என்னது பிரயோஜனம்? ஒரு சுயநினைவோட பேசினா பரவாயில்ல. மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குது அவருக்கு. வா தொடர் தோல்விகள், தொடர் டெபாசிட் இழப்பு, கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளான மாதிரியா மா இதாக மாறி போச்சு. அவருடைய பல ஸ்டண்ட்டுகள்லாம் வெளிப்பட்டு போச்சு. பார்க்கவே இல்லை, இவரை பார்த்ததே இல்லைன்னு பிரபாகரன் படுத்தி விட்ட கதைகள்லாம் வெளியில் வந்து கேவலப்பட்டு போச்சு. என்ன பண்ணுவார்? பொழப்புக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. இந்த மாதிரிலாம் கூத்தடிச்சு ஏதோ ஸ்டண்ட் அடிச்சுட்டு பொழப்ப ஓட்டலான்னு போயிட்டுருக்காரு. தன் கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இந்த மாதிரி கோமாளித்தனமான வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். அதுதான் அதுக்கு அர்த்தம்.
ஏன்னா தமிழக அரசியலே வந்து முதல் முறையா இந்த மாதிரி ஒரு மாநாடு வந்து நடக்குது உலகத்திலேயே.
உலகத்திலேயே, உலக மனித இனத்திலேயே மாட்டுக்கிட்ட பேசுகிற மொதல் ஆளை பார்க்க போகிறோம். அப்போ ஒரு இது வந்தது, ப்ரொஃபஸர் ஹிக்கின்ஸ் அண்ட் அப்படின்னு ஒரு படம். அதில் வந்து ரெக்ஸ் ஹாரிசன் நடித்த படம். அவர் வந்து மிருகங்கள்கிட்ட பேசுவார். அதான் படம் பூராவுமே. அதெல்லாம் அந்த காலத்தில் கற்பனைகளில் வந்தது. அது அந்த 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 ஸ்டோரி ஏதோ படிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அதை வச்சுக்கிட்டு இந்த ட்ராமா நடத்துகிறோம். வேடிக்கையாக இருக்குது. சுத்தமான காமெடி பீஸாக மாறிட்டார். நான் தான் சொல்கிறேனே, அவர் சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிட்டு தெருவில் ஓடுறதுக்கு முன்னாடி தயவுசெய்து அவரை மனநல மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போங்க, அவரை காப்பாற்றுங்க. ஆயிரம் இருந்தாலும் திராவிட இயக்கத்தினுடைய தூணாக விளங்கிய காளிமுத்துடைய மருமகன் அவர். அவரை நம்ம காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அந்த பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அதனால் அவரை காப்பாற்றுங்க, தயவுசெய்து அவரை காப்பாற்றுங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றது நம்ம கண்டிப்பா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவ்வளவு நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கணும். நன்றி சார்.